நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் 4 எக்ஸாமுக்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் போட்டிருக்கோம். தமிழ்ல தினமும் 30-35 கேள்விகளை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கான 35 கேள்விகளை ஆல்ரெடி நான் டெலிகிராம் குரூப்ல அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ அதுக்கான கீ ஆன்சரை பார்க்கலாம். ஓகேங்களா? அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மதலை. இல்ல, மதலைனா என்னன்னா தூண். ஓகேங்களா? வானம் ஊன்றிய மதலை போல பாடல் வரி. அப்ப மதலை எங்க வரணும்? இந்த இடத்துல வரணும். அந்த பாடல் வரி தெரிஞ்சா மட்டும்தான் இந்த கேள்விக்கு நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? வானம் ஊன்றிய மதலை போல. ஓகேங்களா? மதலை என்பது வானம் ஊன்றிய மதலை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஓகேங்களா? தனது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தனது, தமது. ஓகேங்களா? ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் பார்ப்போம். ஒருமையில ஓகேங்களா, யாராச்சும் ஒருத்தர் செய்யற வேலை ஓகேங்களா, ஒருமையில வந்தா தனது தனதுன்னு யூஸ் பண்ணணும். அதுவே தமது என்றால் பன்மை. ஓகேங்களா? பன்மையில ஒரு விஷயம் பண்ணா அது தமது. ஓகேங்களா? ஆனா இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல பாருங்க, தலைவர் தனது கையால் பரிசு வழங்கினார் அப்படின்னு நம்ம ஆன்சரை போட முடியாது. ஓகேங்களா? தலைவர் என்பது மரியாதை நிமித்தமாக வர்றதால தனதுன்னு யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? தலைவர் என்ற வார்த்தைக்கு அப்புறம் தனதை யூஸ் பண்ணக்கூடாது, தமது தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா மரியாதை நிமித்தமாக தனது என்ற சொல் உபயோகப்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னதான் வரும் பாருங்க. மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். ஓகேங்களா? மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஓகேங்களா? எதுக்கும் அடுத்தது பாருங்க, மாடுகள், மாடுகள்னு இருக்கு. ஆனா இங்க தனது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்க பன்மையில தமதுன்னு கொடுத்திருந்தால் ஓகேங்களா, மாடுகள் தமது கையா தலையை ஆட்டியன அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அதுவே இங்க தனதுன்னு கொடுத்ததால ஓகேங்களா, மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். அடுத்ததா தலைவர், இங்கேயும் என்ன வரணும்னா இங்கேயும் மரியாதை நிமித்தமாக தமது தான் வரணும். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி, மாணவன் தனது கையால். ஓகேங்களா? மாணவன் தனது கையால், இல்ல மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். ஓகேங்களா? Option B. அடுத்ததா பாருங்க, சால உரு தவ நனி கூர்கழி. ஓகேங்களா? மாமல்லல், இன்னும் மாமல்லல்லாம் இருக்கு. இதெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா உரி சொற்றொடர். ஓகேங்களா? ஆறு சொற்களும் ஒரே பொருளை தரும், அவற்றை கண்டறிக. இந்த சொற்கள் எல்லாமே எதை சொல்ல வருதுன்னு பார்த்தோம்னா இதோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா மிகுதி. ஓகேங்களா? இது உரி சொற்றொடர். ஓகேங்களா? உரி சொற்றொடர். ஓகேங்களா? ஒண்ணுத்த உரி சொற்றொடர். ஓகேங்களா? ஒரு விஷயத்த நம்ம மிகைப்படுத்தி சொல்றதுக்கு இந்த உரி சொற்றொடர் பயன்படும். ஓகேங்களா? சால சிறந்தது. ஓகேங்களா? தவச்சிறந்தது. ஓகேங்களா? இதெல்லாம் எதுல வரும்னா ஒரு விஷயத்த மிகைப்படுத்தி, அதாவது மிகுதி பொருள்ல சொல்றதுக்கு பயன்படும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், உயர்ந்தோங்கு மலை. இத்தொடரில் உயர்ந்தோங்கு மலை இத்தொடரில் ஒரு பொருளுக்கு இரு சொற்கள் உள்ளன. ஒரே பொருள் ஆனா ரெண்டு சொற்கள் இருக்குது அவங்க கொடுத்திருக்கிற ஒரே சொல்லுல. ஓகேங்களா? உயர்ந்து ஓங்கு. ஓகேங்களா? உயர்ந்துனாலும் என்ன வரும்? உயர். ஓகேங்களா? உயர். அடுத்ததா ஓங்கு.
இது ரெண்டுமே எதை குறிக்கிறதுனா உயரத்தை தான் குறிக்கிறது. ஓகேங்களா? உயர்ந்து இருக்கிறது, உயர்ந்து ஓங்கு மலை. ஓகேங்களா? உயர்ந்து ஓங்கிய மலை. ஓகேங்களா? உயர்ந்து ஓங்கு மலை. அப்போ உயர் ஓங்கு ரெண்டுமே ஒரே பொருள வருது. அப்போ ஒரு பொருளுக்கு இரு சொற்கள். என்ன சொற்கள்? உயர் ஓங்கு. அடுத்த கேள்வி, நகை என்னும் சொல் தரும் இரு பொருள் குறிப்பிடுக. நகை ஓகேங்களா, எல்லாருக்கும் தெரியும் அணிகலன். இன்னொன்னு சிரிப்பு, புன்னகை. ஓகேங்களா? நம்ம சொல்றோம்ல நகை, அந்த நகை. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி சிரிப்பு, அணிகலன். அடுத்ததை பாருங்க, குறில் நெடில் வேறுபாடு. பாரி பரி. பாரி பரி. நமக்கு தெரியும் பாரி என்பவர் ஒரு வள்ளல். கடையேழு வள்ளல்கள்ல ஒருவர் பாரி, முல்லைக்கு தேர் கொடுத்தவர் பாரி. ஓகேங்களா? அடுத்ததா பரி. பரி என்றால் குதிரை. ஓகேங்களா? பரி என்றால் எதை குறிக்கும்? குதிரையை குறிக்கும். அப்ப ஆன்சர் என்ன? வள்ளல் குதிரை. நமக்கு பாரிக்கு ஆன்சர் தெரிஞ்சாலே இந்த கொஸ்டினுக்கு ஆன்சரை எளிமையா போட்டுடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூற்று காரணம். ஓகேங்களா? மாலுமிகள் கோள்களின் நிலையை வைத்து புயல், மழை போன்றவற்றை தோன்றும் காலங்களையும் கடல் நீர் பொங்கும் காலத்தையும் அறிந்து தகுந்த காலத்தில் கப்பல்களை செலுத்தினர். ஆமாம். ஓகேங்களா? மாலுமிகளின் அனுபவ அறிவு கப்பல்களை செலுத்த உதவுகிறது. ஓகேங்களா? அவங்களோட அனுபவ அறிவு மட்டும் போதாது. ஓகேங்களா? காலமும் என்ன பண்ணும், அதுக்கு ஒத்துழைக்கணும். அப்ப ஆன்சர் என்ன? கூற்று சரி, காரணம் தவறு. ஓகேங்களா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரத்துக்கு இப்ப இருக்கிற சிலபஸ்க்கு வாய்ப்பு கம்மி தான். ஓகேங்களா? நமக்கு சிலபஸ்ல என்னென்ன இருக்கோ, இப்ப குறில் நெடில் வேறுபாடு இருக்கு, இருபொருள் குறிப்பிடுக இருக்கு, இதெல்லாம் வரும். ஓகேங்களா? கலைச்சொல் இருக்கு. ஆனா இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஓகேங்களா? அடுத்ததான் ஓமோகிராஃப். ஓமோகிராஃப் அப்படின்னா என்னன்னா ஒப்பெழுத்து. ஓகேங்களா? இது கொஸ்டின் பேப்பர்லயே இப்படிதான் அழிஞ்சதா இருந்துச்சு. ஓகேங்களா? நான் எதுவும் அழிக்கல, ஒப்பெழுத்து. அடுத்ததா கலைச்சொல் அறிக்கை, காஸ்மிக் ரேஸ். காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். ஓகேங்களா? இதுனா பால் வீதி மண்டலம்னா மில்கி வே கேலக்ஸி. ஓகேங்களா? மில்கி வே கேலக்ஸி. அடுத்ததா புற ஊதா கதிர்கள். ஓகேங்களா? Ultra violet rays. அடுத்ததா நூல். மேக்சிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நூல்ல என்ன? த்ரெட். ஓகேங்களா? நூல்னா த்ரெட். யாண்டு என்னும் சொல்லின் பொருளினை எழுதுக. யாண்டு இதுவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். யாண்டுனா என்ன? எங்கே. ஓகேங்களா? காவற்பெண்டு பாடிய ஒரு பாடல்ல வரும். ஓகேங்களா? புறநானூறு பாடல். யாண்டு என்ற சொல்லுக்கான பொருள் எங்கே. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஓகேங்களா? ஈன்று. ஈன்றுனா என்ன வரும்? பெற்று 4. கொம்பு கிளை 1. அதிமதுரம் மிகுந்த சுவை 2. குரங்கு கவி. அப்ப ஆன்சர் என்ன? 4 1 2 3 ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, தகுந்த சொல்லை தேர்ந்து எழுதுக. வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர். உங்களை வீட்டோட ஒரு பயன்பாட்டிற்காக ஏதோ ஒரு நியூஸ்க்காக நம்ம ஒரு பொருள் வாங்குறவர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா நுகர்வோர். இல்ல நுகர்வோர். முதலீட்டாளர், இன்வெஸ்ட் பண்றவங்கள தான் முதலீட்டாளர். தொழிலாளி வேலை செய்பவங்க, நெசவாளி துணியை நூற்கிறவங்க. அப்போ வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் என்ன சொல்றோம்னா நுகர்வோர். பின்வருவனவற்றை பொருத்தி விடையறிக. ஆடு என்ன வரும்? ஆட்டு மந்தை. அப்ப 3. ஓகேங்களா? சாரி, ஆ ஃபர்ஸ்ட் இருக்கிறதுக்கு ஆ, ஆக்கு என்ன வரும்? ஆநிரை. 4. ஆடு இருக்குதா ஆட்டு மந்தை. ஒலி, ஒலி கற்றை. கல் குவியல், கற்குவியல். அப்ப ஆன்சர் 4 3 2 1, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அப்படியே ரிவர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. கட்டளை தொடரை கண்டறிக. அப்துல் நேற்று வந்தான். இது செய்தி தொடர் மாதிரி இருக்குங்களா? அப்போ இது இல்ல. அப்துல் நேற்று வருவித்தான், இது பிறவினை வாக்கியம். விபி செய்வை பண்ணு, இதெல்லாம் வந்தா பிறவினை. இது நாற்காலி, இதுவும் கட்டளை தொடர் இல்ல, பெயர் பயனிலை தொடர். ஓகேங்களா? அவன் மாணவன், இது நாற்காலி. ஓகேங்களா? இந்த ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. புத்தகத்துல இருக்கிற ரெண்டு எக்ஸாம்பிள் இதுதான். அவன் மாணவன், இது நாற்காலி. இது ரெண்டுத்துலயும் பாருங்க, லாஸ்ட்ல பெயர் வந்திருக்கிறதால, பயனிலையா பெயர் வந்திருக்கிறதால இது பெயர் பயனிலை தொடர். பெயர் பயனிலை தொடர். உங்களை புத்தகத்துல இருக்கிற எக்ஸாம்பிள் தான் இது. பூக்களை பறிக்காதீர் என்பதே கட்டளை தொடர். அப்ப இந்த கேள்விக்கான சரியான ஆன்சர் பூக்களை பறிக்காதீர். இது நாற்காலி, கூடவே அவன் மாணவன், இதையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இது பெயர் பயனிலை தொடர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இது நம்ம சிலபஸ்ல இல்ல, ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இவ்வரிகளில் உள்ள பொருள்கோளை கண்டறிக. ஓகேங்களா? நம்ம சிலபஸ்ல பொருள்கோள் பத்தி எங்கேயும் குறிப்பிடல. ஓகேங்களா? ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுப்போம். ஆழத்து மேல குவளை, குளத்துல வாலி நெடிய குரங்கு. ஓகேங்களா? இது என்ன பொருள்கோள்னு பார்த்தோம்னா கொண்டு கூட்டு பொருள்கோள். கொண்டு கூட்டு பொருள்கோள்னா என்னன்னா சொற்கள் மாறி மாறி அங்கங்க இருக்கும். ஓகேங்களா? நம்மளா அரேஞ்ச் பண்ணி அதுக்கான சரியான பொருளை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரியான பொருளை நம்மளா அமைச்சுக்கணும். அதுதான் என்னன்னா கொண்டு கூட்டு பொருள்கோள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 86. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோளர் போல என்றும் விருந்தை பற்றி கூறும் நூல் எது? ஓகேங்களா? என்ன நூல்னா கலிங்கத்து பரணி. ஆன்சர் கலிங்கத்து பரணி. அடுத்ததா பிழை திருத்துதல். ஒரு ஓர். ஒரு ஓர் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு டாபிக். ஒரு ஓர். ஓகேங்களா? ஒரு எங்க வரணும்னு பார்த்தோம்னா உயிர்மெய் எழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதுக்கு முன்னாடி ஒரு வரணும். ஓர் எங்க வரணும்? உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும். பாருங்க, ஒரு அழகிய, இது உயிர் எழுத்து. உயிர் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். ஓகேங்களா? உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும். அப்ப பாருங்க, அழகிய முன்னாடி ஓர் இருக்கு. அடுத்ததா பாருங்க, சிற்றூரில் இங்க குளம் இருக்கு. கூ என்பது உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும். அப்போ இங்க தப்பா இருக்கு. அடுத்தது பாருங்க, ஆ இருக்கு, உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு. உயிர்மெய் எழுத்து கூக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கு. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு.
ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இங்க பாருங்க, ஒரு வந்திருக்கு. என்ன வரணும்? உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் எது கரெக்ட்னா ஆப்ஷன் சி, ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. சரியான தொடரை தேர்ந்தெடு. இல்ல ஒண்ணும் இல்ல, வேர்ட்ல ஷஃபிள் ஆயிருக்கு. நம்ம அதை கரெக்ட் ஆக்கணும். ஓகேங்களா? சரியான தொடர் எதுன்னு கண்டுபிடிக்கணும். அருந்தும் அருமருந்தென உணவே நம் தமிழ் மக்கள் அறிந்தவர். ஓகேங்களா? பொருளும் விலங்கல நமக்கு சொற்றொடரும் முழுமை அடையல. அடுத்து பாருங்க, நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர். ஓகேங்களா? இதுவும் நமக்கு சொற்றொடர் முழுமை பெறல. அருந்தும் உணவே அருமருந்து என அறிந்தவர் நம் தமிழ் மக்கள். படிக்கும் போதே நமக்கு சொல் வந்து கம்ப்ளீட் ஆகுது, அந்த சொற்றொடரே சென்டென்ஸே கம்ப்ளீட் ஆகுது, பொருளும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இதுதான் ஆன்சர். எதுக்கும் அடுத்ததை பார்ப்போம். நம் உணவே அருமருந்தென அறிந்தவர் அருந்தும் தமிழர்கள். இதுவும் சொற்றொடர் முழுமை அடையல. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்ததா பிழையை திருத்தி எழுதுக. அதேதான் ஒரு ஓர் கான்செப்ட். இங்க உயிர்மெய் எழுத்திற்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு வரணும். அப்ப இது தவறு. இங்க பாருங்க, உயிர்மெய் எழுத்து முன்னாடி ஒரு வந்திருக்கு, அப்ப இதுதான் சரியான விடை. இங்க பாரு, ஒன்று புத்தகம், ஒன்றின் புத்தகம், இதெல்லாம் தவறு. ஆன்சர் என்ன? ஒரு புத்தகம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்ததா சொற்பொருள். வாரணம் அப்படின்னா என்னன்னா யானை, சூரன் வீரன், பரி நம்ம முன்னாடியே பார்த்தோம், குதிரை, கமுகு பாக்கு. இதுவும் அப்படியே ரிவர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. 4 3 2 1 ஆப்ஷன் டி. ஓகேங்களா? சொல் பொருள், சரியான சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெடு. ஓகேங்களா? சொற்பொருளை 4 இணை கொடுத்துருக்காங்க, அதுல எது கரெக்டு அப்படின்னு சரியான சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, வருக்கை அப்படின்னா இருக்கைன்னு கொடுத்துருக்காங்க. வருக்கைன்னா என்னன்னா பலாப்பழம். ஓகேங்களா? பலா. ஓகேங்களா? புல், புல்னா என்ன? பறவை குறிக்கும். ஓகேங்களா? பறவை, இந்த பறவை இல்ல, பறக்கிற பறவை. ஓகேங்களா? இந்த பறவைனா கடல். ஓகேங்களா? இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பறவைனா கடல். ஓகேங்களா? அல்லல் சேரு. ஓகேங்களா? அல்லல் பயணத்து அப்படின்னு ஒரு பாடல் வரும். ஓகேங்களா? அல்லல்னா என்னன்னா சேரு. மடிவு, மடிவுனா என்னன்னு பார்த்தோம்னா சோம்பல்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? மடிவுனா சோம்பல்னு சொல்லலாம். ஓகேங்களா? அல்லது இறந்து போதல், நிறைய பொருள் இருக்கு அதுல. இது தொடக்கம் என்பதும் சரியான பொருள் அல்ல. அப்ப அல்லல் என்றால் சேறு என்பதே சரியான பொருள். ஆப்ஷன் சி தான் சரியான பொருள். அடுத்ததா பாருங்க, கழனி அப்படின்னா என்னன்னா வயல், சமர் போர், களம் கப்பல். அப்போ 4 3 1 ஆழி கடல். அப்போ 4 3 1 2. அப்போ ஆப்ஷன் பி 4 3 1 2. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஓகேங்களா? ஒருமை பன்மை ஃபர்ஸ்ட்ல என்ன வருதுன்னு பார்க்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி கடைசியில அது ஒருமையில முடியுதா பன்மையில முடியுதான்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஈஸ்ட்மேன் என்பவர் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தனர். ஈஸ்ட்மேன் என்பவர் ஒருவர் தான். ஓகேங்களா? அப்போ ஃபைனலாவும் என்ன முடியும்னா இறுதியிலும் ஒருமையில முடியணும். பாருங்க, ஈஸ்ட்மேன் என்பவர் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தன. ஓகேங்களா? இதுவும் இல்ல. ஈஸ்ட்மேன் என்பவர் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார்.
இங்கேயும் ஒருமை, இங்கேயும் ஒருமையில முடிஞ்சிருக்கு. இங்க பாருங்க, ஈஸ்ட்மேன் என்பவர் படச்சுருள் தயாரிக்கும் முறை கண்டுபிடித்தது. ஓகேங்களா? அப்போ இதுவும் தவறு. ஓகேங்களா? இது அக்ரிணைக்கு போயிடுது. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? ஈஸ்ட்மேன் என்பவர் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். திரும்ப பாருங்க, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஓகேங்களா? இங்க பன்மையில வந்தா இங்கேயும் பன்மையில வரணும். அதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். மரங்கள் இங்க பன்மை, அனைத்தும் வளர்ந்தன, வளர்ந்தன என்பதும் பன்மை. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டே கரெக்ட், ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்ட். எதுக்கு நம்ம அடுத்தது செக் பண்ணிடுவோம். மரங்கள் அனைத்தும் வளர்ந்தது. ஓகேங்களா? இங்க பன்மையில இருக்கு, இங்க ஒருமையில இருக்கு. ஓகேங்களா? இங்க பாருங்க, மரம் அனைத்தும் இங்க ஒருமை. மரம் என்பது ஒருமை, மரங்கள் தான் பன்மை. ஓகேங்களா? மரம் ஒருமையில இருக்கு. இங்க பாருங்க, வளர்ந்தனன் பன்மையில இருக்கு. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் தவறு, இந்த ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. வளர்ந்தது செழித்தது மரங்கள். ஓகேங்களா? இதுவும் இல்லை. அப்ப ஆன்சர் என்னதான் நம்ம ஃபர்ஸ்டே கரெக்டா சொல்லிட்டோம், ஆப்ஷன் ஏ, மரங்கள் இங்கேயும் பன்மை இங்கேயும் பன்மை, மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. காட்டு விலங்குகள். ஓகேங்களா? விலங்குகள் வந்துடுச்சு, அப்போ இது பன்மை. ஓகேங்களா? அப்போ முடிவும் நமக்கு என்ன வரணும்? பன்மையில தான் வரணும். காட்டு விலங்குகள் பலவும் வர தொடங்கியது. இங்க ஒருமையில இருக்கு, இங்க பன்மையில இருக்கு. அப்போ இது கிடையாது. காட்டு விலங்குகள் பலவும் வர தொடங்கின. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இங்கேயும் பன்மை, இங்கேயும் பன்மை. காட்டு விலங்குகள் பலவும் வர தொடங்கினர்னு இருக்கு. ஓகேங்களா? தொடங்கினர், இது உயர்திணைக்கு போயிடுது. அப்போ இது இல்ல. காட்டு விலங்குகள் பலவும் வர தொடங்கினார்கள், இதுவும் இல்ல. அப்ப என்னதான் ஆன்சர்? ஆப்ஷன் பி, காட்டு விலங்குகள் பலவும் வர தொடங்கின. ஓகேங்களா? அடுத்ததா இது எளிமையா நம்ம 5 மார்க் வாங்கக்கூடிய 5 கொஸ்டின் கரெக்டா நம்ம போடக்கூடிய ஒரு டாபிக். ஓகேங்களா? இப்பயும் நியூ சிலபஸ்லயும் இந்த டாபிக் இருக்கு. ஓகேங்களா? பத்தி படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. முத்துராமலிங்க தேவரை சார்ந்த டேட்டா கொடுத்துருக்காங்க. முத்துராமலிங்கர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றவர். தமது பேச்சாற்றலால் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, விடுதலை போரில் பங்கேற்றவர். இது பாருங்க, கந்தன், நாதன், பாலன். ஓகேங்களா? படிக்கும் போதே ஆன்சர் நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? பார்க்கும்போதே இதுதான் ஆன்சர்னு தெரிஞ்சிடும். முத்துராமலிங்கர். ஓகேங்களா? அடுத்ததா அவர் உரையை கேட்ட ஆங்கில அரசு செய்த செயல். ஓகேங்களா? பாருங்க, மேடைகளில் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். அதனால் அச்சமடைந்த ஆங்கிலேய அரசு பலமுறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. அப்ப என்ன பண்ணுச்சு ஆங்கிலேய அரசு? கைது செய்து சிறையில் அடைத்தது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம். ஓகேங்களா? சிறையில் அடைத்தது. மேலும் வாய்ப்பூட்டு சட்டம். பாருங்க, என்ன சட்டம்? வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. அப்ப ஆன்சர் என்ன இதுக்கு? வாய்ப்பூட்டு சட்டம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியவர் யார்? ஓகேங்களா? பேச தடை விதித்தது.
பாலகங்காதர திலக். ஓகேங்களா? வாய்ப்பூட்டு சட்டத்தின் பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் பாலகங்காதர திலகர். அவரை போலவே தென்னாட்டில் அச்சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர் முத்துராமலிங்க தேவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது விடுதலை வேட்கையை அறிந்த திருவி கல்யாண சுந்தரனார் தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியுள்ளார். அப்ப தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு பாராட்டியவர் திருவி கல்யாண சுந்தரனார். அடுத்த கொஸ்டின், வங்கசிங்கம் என்று பாராட்டப்படுபவர். ஓகேங்களா? அடுத்ததா வங்கசிங்கம் என்று போற்றப்பட்ட நேதாஜி. அப்ப ஆன்சர் என்ன? வங்கசிங்கம் என்று போற்றப்பட்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இது எளிமையா எல்லாராலையும் போடக்கூடிய கேள்விகள் தான். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான 30 கேள்விகள். ஓகேங்களா? 70ல இருந்து 31 கேள்விகள் வரும். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தினமும் நம்ம இப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பா நம்மளால நிறைய விஷயத்த ரிவிஷன் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? உங்களோட மார்க் 31 கொஸ்டின் இருக்குது. இதுல மொத்தமா 31 கேள்விகளுக்கு எத்தனை மதிப்பெண்ணு கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளைக்கு இதே மாதிரி வீடியோவில் சந்திப்போம். நன்றி.